அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா வாரந்தோறும் நம்மளோட பண்ணையில் விற்பனை பதிவு போட்டுட்ருக்கோம் பசு மாடுங்க.
ஆமாண்ணா.
இந்த வாரம் எத்தனை மாடுங்கண்ணா வந்திருக்கு?
ஆமாம் அண்ணா, இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு மாடுங்க.
பன்னெண்டு மாடு வந்திருக்குங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
பன்னெண்டு மாடு நல்லா ஒரு ஹெவி குவாலிட்டியான மாடு, நல்லா ஹெவி வெயிட்டான மாடு தான் வந்திருக்குங்களாட்டுங்கண்ணா.
ஆமாம் ஆமாங்க, இந்த வாரம் வந்தது எல்லாமே ஹெவி சைஸ் மாடு தான். நல்லா கறவை கறக்கூடிய மாடுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அது எப்படி சொல்லக்கிறே அப்புறம் கம்முன்னு அப்புறம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா நம்ம எந்த ஊர்லேருந்துண்ணா இங்கே நம்ம அம்மன் டெய்ரி ஃபார்ம் மாடு எடுக்க வந்துருக்கீங்க?
ஜம்பை கருக்குப்பாளையத்துலேருந்து வந்தோம்.
கருக்குப்பாளையம். சரிங்கண்ணா. அண்ணன்ட்ட ஆல்ரெடி முன்னாடி மாடு எடுத்துறீங்களாண்ணா?
இதை ஃபஸ்ட்டுங்க.
இதான் ஃபஸ்ட்டுங்களாண்ணா? சரி, எப்படிண்ணா பார்த்துருந்தீங்க அண்ணனை?
தம்பி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப்பில் போட்டிருந்தா அப்படி அதை வச்சு பார்த்துட்டு வந்தோம்.
சரிங்கண்ணா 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 சரிங்கண்ணா. இன்றைக்கி நம்ம பண்ணையில் நிறையா மாடு வந்துருந்தது. ஏன்னா பார்க்குறது எல்லாமே குவாலிட்டியான மாடு தான் வந்திருக்கு. அதில் இந்த மாடு கண்ணு மாடு எடுத்துறீங்க, அது கிடேரி கண்ணு மாடாக எடுத்துறீங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. கறவை என்னென்ன சொல்லியிருக்காங்க?
கறவை வந்து பத்து சொல்லியிருக்காங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. மாடு இருக்குது, மடி இருக்கிற வாட்டத்துக்கே குசாம கறந்துருங்களாட்டுக்கு.
கறக்கும் கறக்கும்.
சரிங்கண்ணா சரி. ஆல்ரெடி முன்னாடி ப மாடு பண்ண வச்சிருக்கீங்களாண்ணா?
பண்ணை இருக்குது நம்மளுக்கு.
பண்ண இருக்கீங்களாண்ணா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
கொண்டு போய்
இந்த வாரம் இப்போ வந்து இன்றைக்கி தான் மாடு வந்தது.
ஆமாண்ணா.
வந்தப்பே ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் வந்திருந்தாங்க. இப்போ இந்த பன்னெண்டில் எத்தனை நான் கொடுத்துருக்கு மாடு?
அண்ணா இந்த பன்னெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாடு கொடுத்துருக்குங்க.
மூணு மாடு கொடுத்தாச்சுங்களாண்ணா?
ஆமாங்க.
இப்போ பாக்கி ஒம்பது மாடு ஸ்டாக்கில் இருக்குண்ணா, லைவ் ஸ்டாக்கில்.
மூ ஆமாம், அதில் ஒன்று ஒரு மாடு கொண்டு போயிட்டாங்க.
சரிங்கண்ணா
ரெண்டு மாடு கொடுத்ததில் ஸ்டாக் இங்கே இருக்குது.
சரிங்கண்ணா.
அது இல்லாமல் ஒம்பது மாடு இருக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா. நம்மளோட ஃபார்மோட அட்ரஸ் அப்படியே எங்கே இருக்குன்னு சொல்லிருங்கண்ணா.
நான் நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அம்மன் டைரி ஃபார்முங்கண்ணா.
சரிங்கண்ணா
ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குண்ணா. பருவாச்சிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளேங்க.
சரிங்கண்ணா.
பருவாச்சி வந்துட்டு கால் பண்ணாவும் நம்ம பிக்கப் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா இப்போ இந்த வாரம் பட்ஜெட் எந்த பட்ஜெட்லேருந்து எந்த அளவுக்கு ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குண்ணா மாடு?
ஆனால் இந்த வாரம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து அறுபத்தி அஞ்சுலேருந்து இருக்குங்க.
அறுபத்தி அஞ்சுலேருந்தே இருக்குண்ணா.
அறுபத்தஞ்சுலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இருக்குது.
ஒன்று முப்பது வரைக்குமே இருக்குங்களாண்ணா? சரிங்க சரி. இன்றைக்கி மோஸ்ட்லி நம்ம என்னென்ன ப்ரீடுங்கண்ணா மாடு வந்திருக்கு?
ஆனால் இந்த வாரம் ஜெர்சி, ஜெர்சி கிராஸு, ஹெச்எஃப் இந்த மாதிரி வந்திருக்குங்க.
சரிங்கண்ணா. இன்றைக்கி எல்லாம் இந்த வாரம் எல்லா ப்ரீட்லையுமே கலந்தே வந்திருக்கு.
எல்லா ப்ரீட்லும் வந்திருக்கு.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஒரு வாரம் வந்ததுன்னா ஃபுல்லாக.
எல்லாமே நல்லா கறக்கூடிய மாடு.
ஆ
ஃபுல்லாக கண்ணு ஈன்ற கண்டிஷன்லேயே தான் எட்டு வந்திருக்கோம்.
சரிங்கண்ணா. அதான் நீங்கள் ஒரு மாடு இப்போ நம்ம வந்தோடனே ஒரு கண்ணு இருந்துச்சு, அது கிடேரி கண்ணா போட்டிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாங்க
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் நம்ம போன வாரம் பண்ணைய வீடியோ எடுத்திருந்தோம் ஃபார்ம்.
ஆமாங்க. ம்
இப்போ எத்தனை நாள் நான் கொடுத்தது நம்மளுக்கு மாடு? என்ன சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. வந்த அன்னைக்கே ஒரு நிறைய மாடு கொடுத்து
ஆமாம் ஆமாம். போன வாரம் வந்து சனிக்கிழமையெல்லாம் எல்லா மாடும் கொடுத்து முடிச்சாச்சுங்க.
சனிக்கிழமையே முடிஞ்சாச்சுண்ணா.
ஆமாம், எல்லா மாடுமே கொடுத்தாச்சு.
ஆ ஆ சரிங்கண்ணா. நம்ம இந்த பக்கத்தில் இருக்க இந்த மாட்டுலேருந்து அப்படியே ஆரம்பிச்சிங்கண்ணா. இந்த மாடு என்ன ப்ரீடுங்கண்ணா?
ஓகேண்ணா. அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்ல செம்பூத்துங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
செம்பூத்து காரிம்பாங்க.
ஆ நல்லா ஒரு ஹெவி சைஸுங்களாட்டுங்கண்ணா.
மாடினுடைய சைஸை பாருங்கள். ஆமாம், என்னோட சைஸு.
ஆ
மாடு ஹெவி சைஸுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மடி எடுத்திருக்கு.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
அதனுடைய மடி செட்டை பாருங்கள். இப்போ இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து.
ஆ ஆ சரிங்கண்ணா
கறவு வந்து எல்லா இடத்துலையும் முப்பது முப்பத்தஞ்சு சொல்லலாம்.
சரிங்கண்ணா.
பட் நம்ம அவ்வளோ சொல்லிக் கொடுக்க தேவையில்லை.
ஆ
மடி இருக்கிறதுக்கு முப்பது முப்பத்தஞ்சு நாமளும் சொல்லலாம், தப்பே இல்லை. பட் ஆனால் இது வந்து ஒரு கண்டிப்பாக சொல்லலாம்.
சரிங்கண்ணா. ஏன்னா இப்போ இந்த இருக்கிற பைக்கே சொல்லிடலாம். ஆ
நம்ம ஒரு இருபத்தஞ்சு சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா. இன்னும் மடி சுருக்கம் இருக்குங்களாட்டி இன்னும் மடி வச்சு தான் போடுவோங்க கண்ணு.
யாருக்கு வேணாலும் இந்த மாடு இருபத்தஞ்சு சொல்லி கொடுக்கலாம். ஆமாண்ணா, இது பாருங்க இன்னும் சுருக்கு, இதெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. இது இன்னும் எப்படி பார்த்தாலும் இன்னொரு ஒரு வாரம் டைம் இருக்குங்க.
ஆ சரிங்கண்ணா.
மாடு வந்து ஹெவி சைஸ் மாடு, சுழி சுத்தமான மாடுங்க.
சரிங்கண்ணா. இது எந்த அளவுக்கு நான் கறவை நம்ம ஒரு எதிர்பார்க்கலாம்?
ஆனால்
கறவை இப்போ நம்ம ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாம்ண்ணா இது.
ஆனால் த அசால்ட்டாக கறக்குங்கண்ணா மாடு.
ஆ ஆ கண்ணை மூட்டை.
ஆமாம், மாடினுடைய சைஸை பாருங்கள், அதனுடைய பால் நரம்பு தாரையை பாருங்கள்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏன்னா நான் இங்கேருந்து நம்ம கேமராவில் பார்க்குறதே நல்லா நரம் தடை ஓடி இருக்குங்களாட்டுங்கண்ணே.
ஆமாம், ஃபுல் நரம்புள்ள இருக்கும் மாடு.
ஆ
நல்லா கறக்கூடிய மாடுங்க, ஃபெயிலியர் ஆகாத மாடு.
சரிங்கண்ணா.
தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இருக்காது. ரெட்டை வரியில் நல்லா மடி எடுத்திருக்கு மாடு.
ஆ சரிங்கண்ணா.
வந்து சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இந்த மாடு சேலுக்கு அவைலபிள் இருக்குது.
ஆ
தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க.
ஆ சரிங்கண்ணா. இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணா. ஏன்னா ஒரு ஹச்எஃப்ல நல்லா ஒரு ப்ரீடு மாடுங்களாட்டுக்கு. ஏன்னா ஒரு ஹெவி சைஸில் இருக்கு மாடு.
ஆமாண்ணா, இது ஹெச்எஃப்ல பிளாக்கும் ஒயிட்டும் சரி மெசா மெஜாரிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க.
சரிங்கண்ணா.
மாடு வந்து மூணாவது ஈத்து கடை முளப்பு.
கடை முளைப்புங்களாண்ணா?
கண்ணு போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போட்டு இப்போ தான் மடி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஆ மடி நல்லா ஃபுல்லாக வச்சுன்னா வெளியே கட்ட முடியாதுங்களாட்டுக்குண்ணா.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. கருங்காமல் அமைஞ்சிருக்குண்ணா மாடு.
ஆ
பட்டனுக்கு ஏதாவது பட்டன் காம்பும்பாங்க.
சரிங்கண்ணா.
மிஷினுக்கு கை கறிக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
மாடு வந்து நல்ல ஒரிஜினல் ப்ரீடு மாடு.
சரிங்கண்ணா.
நல்ல குணத்தில் நல்லா தங்கமான மாடுங்க. தண்ணி ஆமாம், ஃபுல்லாக ஓடி இருக்குங்க இப்படி.
ஆ நரம் தடெல்லாம் நல்லா நல்லா ஓட்டிருக்காட்டுங்கண்ணா.
ஆமாம், ப்ரீடுக்கு தகுந்த இது இருக்குல்ல.
ஆ ஆ ஆ
மாடு வந்து நல்லா ஓவர் சைஸுங்க. வண்டிக்கு போட்டால் ஒரு வண்டிக்கு ஒரு மாடு போடலாம், அந்த அளவுக்கு இருக்கும்.
சரிங்கண்ணா.
மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பதினஞ்சு நாளில் கண்ணு ஈனிக்குங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா.
கறவை வந்து இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
சரிங்கண்ணா.
ஃபார்ம் டைப்புக்கு மே மேக்ஸிமம் நல்லா செட் ஆகும்.
ஆ
ஸோ இது தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி, இது என்ன ப்ரீடு மாடுங்கண்ணா?
ஆனால் இது ஜெர்சியில் நல்ல ப்ரௌனுங்கண்ணா, ரத்த செவலைம்பாங்க.
சரிங்கண்ணா.
மாடு நல்லா ஓவர் சைஸ் மாடு.
ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஒரு ஜெர்சி கிராஸ் டைப்பில் மாடு.
ஆ சரிங்கண்ணா.
தலை பார்த்தா தெரியும், கிராஸ் டைப்பில் நல்லா ஓவர் சைஸ் மாடுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா.
மாடு வந்து நல்லா சுழி சுத்தமான மாடு.
ஆ
நல்லா தண்ணி தீனிக்கு பிரச்சனை இல்லாத மாடுங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
மாடு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த கிளைமேட்டுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
கிளைமேட் அடாப்ஷனுக்கு இது நல்லா அடாப்ட் ஆகிக்கலாம்ண்ணே. ஆ
மாடு வந்து கறவை வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் அசால்ட்டாக கறக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா. ஃபேட் எஸ்என்எஃப்லாம் டாப்பாக இருக்க மாட்டேங்கண்ணா அந்த மாடு.
ஆமாம், ஃபேட்டசனாஃபெல்லாம் இதெல்லாம் இதுக்கு அது மேக்ஸிமம் எல்லாம் விரும்புறதுக்கு காரணமே ஃபேட்டசனாஃபுக்கு தான்.
ஆ
மாடு வந்து நல்ல ஒரு செவலையில் நல்ல ஓவர் சைஸில் ஃபார்ம் யூஸுக்கு வீட்டு யூஸ்க்கு யாராவது தேவைப்படுறீங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா. இந்த மாதிரி இந்த ரெண்டு இது ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். இப்போ பொதுவாக இப்போ அதிக கறவை மாடுங்கன்னா இப்போ ஃபார்ம் டைப்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறான்னு ஒரு.
ஆமாம், அப்படியெல்லாம் இல்லை, இது எல்லா இடத்துக்கும் செட் ஆகும். தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடு.
ஆ
அது இல்லாமல் நல்ல ஒரு கறவை திறன் அதிகம் இருக்கக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
இந்த மாடு தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க.
ஆ சரிங்கண்ணா.
அதாவது ஜெர்சியில் நல்லா ஹெவி சைஸில் விரும்புகிறீங்க தாராளமாக கூப்பிடுங்க, இந்த மாடை எடுத்துக்கலாங்கன்னா.
ஆ சரிங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடு.
சரிங்கண்ணா. சரிங்க அண்ணா. இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணா. இது என்ன ப்ரீடு மாடுங்கண்ணா?
ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சியில் செம்பூத்து கலருங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அதாவது செம்பூத்து பிளாக்கு மாடு வந்து ஒரு நல்ல வெயிட் மாடு, சின்ன மாடு கிடையாது, நல்ல வெயிட் மாடு.
ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
மாடு கண்ணு போடுறதுக்கு இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. இப்போ தான் மடி எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க.
ஆ சரிங்கண்ணா.
கறவை வந்து நேரம் ஒரு எட்டு ஒம்பது கறக்கூடிய மாடு. ரெண்டா நீத்து கடை முளப்புங்கண்ணா.
சரிங்க.
இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டா நீத்தில் தேவைப்படுறீங்க, நல்ல ஒரு ஜெர்சி கிராஸ் டைப்பில் தேவைப்படுறீங்க, இந்த மாடு வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா.
நல்ல ஒரு கர கறவை கறக்கூடிய மாடு. நல்லா ரெட்டை வரியில் நல்ல மாடு.
ஆ சரிங்கண்ணா.
இன்னும் மடி எடுத்தான் கண்ணு போடு. இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
ஆ
ஸோ கொண்டு போய் நம்ம இடத்துக்கு அடாப்ட் பண்ணிவிட்டு கண்ணு இணைச்சுன்னா நம்ம சொன்ன கறவை அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு.
கண்ணு.
இந்த மாடு சேலுக்கு அவைலபிள் இருக்குது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்கன்னா எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. பொதுவாக இப்போ இந்த மாதிரி மாடு எடுத்துகிட்டு போகிறது தான் பெட்டராக இருக்கும். என்னன்னா ஒரு பத்து நாள் கண்ணு போடுறதுக்கு டைம்.
ஆமாம், கண்டிப்பாக அவங்க அவங்கவுங்க இடத்துல போய்ட்டு ஒரு பத்து நாள் இருந்ததுன்னா மாடு வந்து அதனுடைய தீனி தண்ணிக்கு எல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா
நல்லா அடாப்ட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் கண்ணு இணைச்சுன்னா நம்ம சொன்ன கறவையை அசால்ட்டாக எடுத்து கொடுக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ இந்த மாடை பற்றி சொல்லணும், நம்ம பண்ணைக்கு வந்தோடனே கண்ணு கண்ணு வச்சுட்டாங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா
ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரிஜினல் ஜெர்சிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
மாடு நல்ல காம்பு வரிசையில் ரெண்டாவது ஈத்துங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ஆறு பல்லுலேருந்து கடை முளைப்பு, சுழி சுத்தமான மாடு.
ஆ
திங்கக்கிழமை நம்ம ஃபார்முக்கு வந்த உடனே கிடாரி கன்று போட்டிருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆ ஆ சரிங்க. ஏன்னா மா மாடு முகலட்சணமும் ஒரு நல்ல ஒரு முகலட்சணம்ண்ணா மாட்டுக்கு.
கன்று மாடு. ஆமாம், நல்ல மாடுங்கண்ணா. கன்று மாடு ரெண்டுக்குமே சுழி சுத்தமான மாடு.
ஆ ஆ ஆ அந்த கஸ்டமர் இன்னைக்கு இந்த மாடு வந்தவுடனே பார்த்துட்டு கண்ணு வச்சு கண்ணு வந்து கிடேரி கண்ணா போட்டோடனே இந்த மாடு எனக்கு வேணும்னே பிடிச்சிட்டாங்க.
ஆமாம், வந்த உடனே. ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி மாடு தான். அதே மாதிரி கறவையும் நல்லா ஒரு நேரம் எட்டு ஒம்பது கறக்கக்கூடிய மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா
நல்லா ஒரு அளவு மாட்டில் நல்ல மடிகாலில் அமைஞ்சிருக்கிற மாடு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ
இந்த மாடு வந்துட்டு சேல் ஆகிடுச்சிங்கண்ணா.
சரிங்கண்ணா
இந்த மாதிரி மாடு தேவைப்பட்டாலும் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க.
சரிங்க. நம்மள்ட்ட இப்போ பொதுவாக கண்ணு மாடு இங்கே நம்மள்ட்ட வந்து கண்ணு போட்டால் தானே, கண்ணு மாடாக எடுக்க மாட்டீங்களே?
ஆமாம், கன்று மாடாக எடுக்க மாட்டேங்க. நம்மகிட்ட வந்து கன்று போட்டால் சேல் பண்ணுவோம்.
சரி.
கன்று மாடு மேக்ஸிமம் எடுக்கிறது இல்லை, ஃபெயிலியர் ஆகுது.
ஆ ஆ ஆ
ஸோ அதனால் நம்ம வந்து கன்று மாடு எடுக்க மாட்டோம். இங்கே வந்து கன்று போட்டால் நம்ம பார்த்துட்டு கொடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ இந்த மாடு என்ன ப்ரீடு மாடுங்கண்ணா?
ஆனால் இது ஜெர்சியில் கிராஸ் டைப்பு.
சரிங்கண்ணா.
அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கிரு ஃபேஸில் அமைஞ்சிருக்கும் மாடு பார்க்குறதுக்கு.
ஆ சரிங்கண்ணா.
கிரு கொம்பு டைப்பில், ஃபேஸ் கட்டு கிரு டைப்பில் தான் இருக்கும்.
ஆ
இது வந்து சென்னை கிளைமேட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை இந்த ஏரியாவுக்கு, ஆமாம், நல்ல வெயில் இருக்கிற ஏரியாவுக்கு அசால்ட்டாக செட் ஆகக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா. ம் ம். இந்த மாதிரி ஹெவி வெயில் இருக்க கண்டிஷனுக்கு. சரிங்கண்ணா.
இந்த மாதிரி கிராஸ் டைப்பில் ஹெவி பால் தேவை அப்படிங்கிறீங்க இந்த மாடு ரெஃபர் பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்கண்ணா.
மாடினுடைய ஆனால் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நேராக பத்து அசால்ட்டாக கறக்கும்.
ஒரு எவ்வளோண்ணா பால் கெப்பாசிட்டி இது மாடு?
இப்போ இந்த மடியெல்லாம் கண்ணு வச்சு பைய இறங்கி தான் கண்ணு வைக்கும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரிங்க சரிங்க. இன்னும் இன்னும் எந்த அளவுக்கு லூஸ் இருக்குண்ணா மாடி?
நல்லா லூஸ் இருக்குது, ஃபுல் லூஸ் இருக்குது. ஆமாம், இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
ஆ
மாடு வந்து வயிற்றுல இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்து, ஆறு பல்லேருந்து கடை முளைப்புங்க.
சரிங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடு.
ஆ
மாடு வந்து குணத்துக்கு நல்ல தங்கமான மாடுங்கண்ணா. இந்த மாடு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, சேலுக்கு அவைலபிள் இருக்குது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த பொதுவாக இந்த கிராஸ் டைப்பில் மாடு எடுக்கிறவங்க ஒரு சில மாடுங்க உதைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அது அதுதான் அந்த அது பாருங்க, நம்ம எதுவுமே பிடிக்கல, யாரு வேணாலும் சொல்லி கொடுக்கலாம்.
ஆ
மாடு நல்ல குணம்.
சரிங்கண்ணா சரிங்க.
அதே மாதிரி நல்ல காம்பு வரிசை, நல்லா ரோஸ் காம்புல நல்லா பாருங்கள், என்ன காம்பு பாருங்கள், என்ன நீளத்தில் இருக்குது.
ஆ ஆ
அடிக்கு ஒரு காம்பு இருக்குங்கன்னா நல்ல நரம்பு தார, தண்ணி திணிக்க எதுக்கும் பிரச்சனை இருக்காது.
ஆ ஆ
மாடு நல்லா நெய் கெட்டான மாடு. இந்த மாதிரி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ அண்ணா இந்த மாடு என்ன ப்ரீடு மாடுங்கண்ணா?
ஆனால் ஜெர்சியில் வந்து கிராஸ் டைப்பான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ர ஒரு மூணு கலர் இருக்குது இதில்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ப்ரௌன் இருக்கும், ஒயிட் இருக்கும், பிளாக் இருக்கும்.
ஆ
ஒயிட் மெஜாரிட்டி இருக்கக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
மாடு வந்து ஆறு பல்லு, ரெண்டா நீத்து.
ம்
கன்று போடுறதுக்கு இன்னும் பத்து பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. நல்ல குழி மூஞ்சில் அமைஞ்சிருக்கிற ஒரிஜினல் ப்ரீடு மாடுங்க.
ஆ சரிங்கண்ணா.
பாருங்கள், நல்ல குழி நெஞ்ச நெத்தியில் நெத்தியில் ஒரு சின்ன வெள்ளை இருக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணா. ஆ
மாடு அழகான மாடுங்கண்ணா.
சரிங்க சார். என்னண்ணா முகமே நல்லா ஒரு.
மாடு ஒரு மாடு வச்சுருந்தாலும் எல்லாம் லட்சுமி கடாசமாக வீட்டில் இருக்கணும் அப்படின்னு இந்த மாடு ரெஃபர் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் ஃபுல்லாக க இப்போ மடி வச்சு தான் கன்று வைக்கிங்க.
ஆ
மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
சரிங்கண்ணா. இது என்ன கறவைண்ணா எதிர்பார்க்கலாம்?
ரோஸ் காம்பில் என்னங்கன்னா காம்பு அரிசி பாருங்கள்.
ஆ சரிங்கண்ணா.
ரோஸ் காம்பில் நல்லா கரை ஒரு பீருக்கு நூறு எம்எல் பால் இறங்கணும். அந்த மாதிரி வருஷம்.
ஆ ஆ அந்த இந்த மாதிரி தான் இருக்குங்களாட்டுக்கு.
ஆமாம், நல்ல பூங்காம்பு டைப்புங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா.
நல்ல பூங்காம்பு, நல்ல பால் நிறம் பாருங்கள், எப்படி பைப் மாதிரி ஓடி இருக்கு.
ஆ ஆ ஆ
ஸோ நல்லா கறவைக்கு தோக்காத மாடு. நேரம் பத்து பத்து கறக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
இன்னும் பத்து நாள் டைம் இருக்குது. சுழி சுத்தமான மாடு. இந்த மாதிரி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ இது என்ன ப்ரீட் மாடுங்கண்ணா?
அண்ணா இது வந்து செம்பூத்து சட்டை, அதாவது ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
மாடு வந்து மூணாவது ஈத்துங்க.
ஆ சரிங்கண்ணா.
வயிற்றுல இருக்கிற கன்று மூணாவது கன்று. கடை முளப்புங்கண்ணா.
ஆ
மாடு வந்து நல்ல நீரான மாதிரி நல்ல வெயிட்டு மாடு.
ஆ
கறவை நல்லா கறக்கூடிய மாடுங்க. நல்ல காம்பு வரிசை.
அண்ணா இந்த மாடு ஒரு நல்ல ஒரு சரியாந்திர மடி அம்சத்துல தான் மாடு இருக்குங்களாட்டுங்கண்ணா. இன்னும் இப்போ தான் அரை மடியில் இருக்குங்களாட்டுக்கு.
ஆமாம், இது ஃபுல்லாக மடி எடுத்தாங்கன்னா கன்று போடும். மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் பத்து நாள் டைம் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நல்லா காம்பு வரிசைங்க.
ஆ
மாடு வந்து நேரம் எட்டு ஒம்பது கறவை கறக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
தண்ணி தீனிக்கு பிரச்சனை இல்லாத மாடு.
ஆ
ஸோ இந்த லோ ப்ரைஸில் எதிர்பார்க்குறீங்க, இந்த மாடு கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இந்த மாடு வந்து கன்று போடுறதுக்கு இன்னும் பத்து நாள் டைம் இருக்குது. சுழி சுத்தமான மாடு, எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும்.
ஆ
இந்த மாதிரி தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்கன்னா எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
செவலை சட்டைங்கண்ணா, சிவாஜியை செவலை இல்லை, செவலை சட்டையில்.
ஆ ஆ ஒரு சிலர் பார்த்தோன்னே சிவாஜி ஹெச்எஃப்னு சொல்லிடுவாங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம், அது சிவாஜியை செவலை இல்லை, செவலை சட்டையில் நல்லா குழி மூஞ்சிங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
கிளிக்கொம்பு டைப்பு.
ஆ
மாடு வந்து மூணாவது ஈத்து, கடை முளப்புங்கண்ணா.
சரிங்கண்ணா.
மாடு வந்து சுழி சுத்தமான மாடு, நல்ல தெளிவாக இருக்கும் மாடு.
ஆ
நல்ல வெயிட்டு கணத்துலையாக இருக்கட்டும், குறுங்கால் டைப்பில் நல்ல தெளிவான மாடு.
சரிங்கண்ணா.
மாடு வந்து கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது. இது ஃபுல்லாக மடி வச்சு தான் கண்ணு போடும். ரோஸ் காம்பில் நல்லா ரெட்டை வரியில் மடி எடுத்துருக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
கை கறிக்கு மிஷின் கறிக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா காம்பு வரிசை, குணத்தில் இதே மாதிரி நல்லா தங்கமான மாடுங்க.
ஆ ஆ
தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இருக்காது.
சரிங்கண்ணா. ஆ
இந்த மாதிரி மாடு தேவைப்படுறீங்க, இந்த மாடு அவைலபிள் இருக்குது சேலுக்கு. கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா.
எந்த ஊருக்கு வேணாலும் செட் ஆகும். கிளைமேட்டுக்கு எதுக்கும் பார்க்க தேவையில்லை.
ஆ
மாடு எல்லா ஊருக்கும் செட் ஆகுங்க.
சரிங்கண்ணா. கிளைமேட் அடாப்ஷன் எல்லா ஊருக்குமே அடாப்ட் ஆகிக்கும்.
எல்லா ஊருக்கும் செட் ஆகும்.
ம் சரிங்கண்ணா.
எந்த ஊருக்கு செட் ஆகுமா, வெயில் தாங்குமா தாங்காதான்னு சொல்லி இந்த மாட்டில் எந்த ஒரு கொஸ்டினும் தேவையில்லை. மாடு எல்லாத்துக்கும் செட் ஆகும்.
ஆ ஆ
நல்லா கறக்கூடிய மாடு. இந்த மாடு தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரிங்க. அதை பற்றி சொல்லுங்கண்ணா. ஏன்னா ஒரு சைஸு கம்மியாக இருந்தாலும் ஒரு ஹெவி கறவையில் தான் மாடு இருக்குங்களாட்டுங்கண்ணா.
ஆனால் இந்த மாடு சைஸை பார்க்க வேண்டாம், இதனுடைய வெயிட்டை பாருங்கள்.
ஆ சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
நல்ல ரட்டை முதுகில் இதனுடைய மடி சமத்து பாருங்கள்.
ஆ நல்ல ஒரு மடி வரிசைங்களாண்ணா?
மாட்டு ஆமாம், மாட்டுக்கும் மடிக்கு சம்மந்தமே இருக்காது.
ஆ
மாடு வந்து நல்ல ஒரு நேரம் பத்து பத்து கறக்கூடிய மாடுங்க.
சரிங்கண்ணா.
ரோஸ் காம்பு, நல்லா அடிக்க ஒரு காம்பு இருக்கக்கூடிய மாடு.
ஆ சரிங்கண்ணா.
நல்ல வெயிட் மாடு, நல்ல நீரான மாதிரி நல்ல வெயிட்டு, நல்ல பாங்கு கொடுத்துருக்காங்க. நல்ல நெய்க்கட்டான மாடு.
ஆ ஆ சரிங்கண்ணா.
மாடு வந்து நல்ல ஒரிஜினல் ப்ரீடு பாருங்கள். கிளி கொம்புல நல்லா குழி நெத்திங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா. ஆ
மாடு வந்து ஆறு பல்லுலேருந்து கடை முளைப்பு இப்போ தான் ஸ்டார்ட்டு, ரெண்டாக நீத்துங்க.
சரிங்கண்ணா.
இன்னும் கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது.
ம்
நல்ல வெயிட்டு மாடு. இந்த மாடு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க. இது சேலுக்கு அவைலபிள் இருக்குது.
சரிங்கண்ணா சரிங்க. அண்ணா இந்த இந்த வாரம் வந்தது எல்லாமே நம்ம இந்த மாதிரி ஒரு கிராஸ் ஜெர்சி கிராஸ் டைப்லேயே வந்திருக்கு நிறையா மாடுங்க.
ஆமாம் ஆமாம், அதாவது வந்து இந்த டைம் கஸ்டமர் கேட்டதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் வெயில் தாங்கணும், எந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகணும்னு சொல்லி எல்லாம் கேட்டிருந்தாங்க.
ஆ ஆ
அதுக்கு தகுந்த மாதிரியே மாடு எடுத்துகிட்டு வந்திருக்கு.
சரிங்கண்ணா. ஆ
இந்த மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பவானி ஏரியாவில் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு சேல் ஆயிடுச்சு இந்த மாடு.
கொடுத்தாச்சுங்களாண்ணா? ஆ
இது வந்து ஆறு பல்லுலேருந்து கடை முளைப்பு, ரெண்டாவது ஈத்து, கறவை வந்து நேராக பத்து பத்து அடிக்கக்கூடிய மாடு.
சரிங்க. ஆ சரிங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடு. கஸ்டமர் வந்த உடனே இது பிடிச்சிருந்து எடுத்துட்டாங்க.
ஆ அந்த இந்த மாடு அந்த கண்ணு கண்ணு இந்த மாடும் எடுத்துருக்காங்கண்ணா.
கன்று மாடு ரெண்டு மாடு எடுத்திருக்காங்க.
ஆ சரிங்கண்ணா.
மாட்டில் ஒரு சுழி சுத்தம் எதுவுமே இல்லை. நம்ம நம்ம ஃபார்முக்குன்னு வந்தாலே பொதுவாக அந்த சுழி அது இதெல்லாம் எதுவுமே பார்க்க
ஆமாம், நம்ம ஃபார்மில் மேக்ஸிமம் நான் சுழியோடு எடுக்கிறதே இல்லை, அதனால் அந்த டவுட்டே தேவையில்லை.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராஸ் டைப், எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
ஸோ அதனால தான் கஸ்டமர் வந்தோடனே எடுத்துட்டாங்க இந்த மாட்டை.
ஆ ஆ ஆ
இன்னும் கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குங்கண்ணா.
ஏன்னா ப்ரீட் மாடு எடுத்துகிட்டு போனால் கூட பார்த்து பார்த்து கவனிக்கணும்.
ஆமாம், பார்க்கணும்.
ஆ ஆ
ஆமாம், இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது கண்ணு போடுறதுக்கு. மாடு நல்லா வெயிட் மாடுங்க, சின்ன மாடு இல்லை.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் நல்ல ஒரு மடி வரிசைங்களாட்டுங்கண்ணா மாடு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆ
இந்த மாதிரி கிராஸ் டைப்பில் தேவைப்பட்டாலும் கூப்பிடுங்க. இந்த வாரம் வந்திருக்கிறது எல்லாமே நல்ல மாடு தான்.
ஆ ஆ
ஸோ எந்த மாதிரி தேவைப்பட்டாலும் உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா. ம் சரிங்கண்ணா. இப்போ நான் மூணு மாடு கொடுத்தாச்சு. இப்போ இன்னும் ஒரு ஒம்பது மாடு லைவ் ஸ்டாக்கில் இருக்கு.
ஆமாம், ஒம்பது மாடு லைவில் ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. ஸோ எல்லா மாடுமே வெயிட் மாடு தான், சின்ன மாடு எதுவும் இல்லை.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ ஆ
எல்லாமே நல்லா கறவை நல்லா கறக்கூடிய மாடு. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்கன்னா எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா. அதான் நம்ம ஃபார்முக்குன்னு வந்தாலே பொதுவாக எல்லாமே கறவையிலையும் சரி மாடு சைஸ்லையும் சரி எல்லாம் ஹெவியாக தான் இருக்குண்ணே மாடு.
ஆமாம், அதனால தான் வந்து நம்ம சேல்.
ஆனால் இப்போ கஸ்டமர் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நம்ம எல்லாமே சொல்கிறது என்னென்னா ரேட் சொல்லி போட மாட்டேங்கிறீங்க வீடியோ அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர்.
ஆ ஓகே.
ஐயா என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆனால் ரேட் சொல்லி போடுறத பற்றி பிரச்சனை இல்லைங்க.
சரிங்கண்ணா.
மாடு வந்து எல்லாம் ரேட் சொல்லி போட்டால் ஒவ்வொரு இடத்துல மாட்டை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க.
ஆ தெரியாதவங்க.
தெரியாதவங்க இப்போ நான் இதையே ஒரு ரேட் சொல்லி போடுறேன், அப்போ நாம் இதனுடைய ப்ரீடுக்கு தகுந்த மாதிரியும் இது இருக்கிற தரத்துக்கு தகுந்த மாதிரி ரேட் சொல்லுவோம்.
ஆ சரிங்கண்ணா.
ஸோ நல்ல பொருளுக்கு எப்பயும் நல்ல விலை தான், சரிங்களா?
ஆமாம் ஆமாண்ணா. ஆ சரி, இதை பற்றி தெரிஞ்சவங்க அதை பற்றி பிரச்சனை.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட் இருக்கும். தெரிஞ்சவங்க பிரச்சனை இல்லை, தெரியாதவங்க இதில் நாற்பதாயிரத்துக்கு போகும், முப்பதாயிரத்துக்கு போகும்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்க முடியாது.
ஆ ஆ சரிங்க.
கன்ஃபார்ம் மாடு வேணும், எனக்கு தேவைப்படுது, எனக்கு வந்து நான் மாட்டை பார்த்து வாங்கணும்.
ஆ
இப்போ ஒரு லட்ச ரூபா போட்டு மாடு வாங்குறோன்னா அது வந்து நேரில் பார்த்தோ இல்லை மாட்டை பார்த்தோ எடுக்கிறது தப்பு கிடையாது.
ஆ
சும்மா நான் ரேட் சொல்கிறதுனால மட்டும் நீங்கள் உடனே வந்து எனக்கு அட்வான்ஸ் போட்டு மாடு எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாது.
சரிங்க
அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஃபோன் பண்ணி கேட்பீங்க, இல்லை நேரில் வருவீங்க, வந்து பாருங்கள். ரேட்டில் முன்ன பின்ன அனுசரித்து தரலாம், மாட்டுக்கு தகுந்த ரேட் இருக்கும் கண்டிப்பாக.
சரிங்கண்ணா. ஆ ஆ
நான் ரேட் சொல்லி போகிறதுனால தான் ரேட்டுன்னு கிடையாது.
ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நேரில் வாங்க, முன்ன பின்ன பண்ணி தரலாம்.
ஆனால் இப்போ நம்ம கஸ்டமர் இப்போ நம்ம லாங்கில் இருந்தாங்கன்னா இப்போ நேரில் வந்தால் பார்க்கணுமா இல்லை வீடியோ கால்லே பண்ணிக்கலாமாண்ணா?
ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் நம்மகிட்ட வர்றது பார்த்திங்கன்னா நேர்லையெல்லாம் அதிகமாக வர்றதே இல்லை.
ஆ ஆ
எல்லாமே வீடியோ காலே இல்லை வீடியோ அனுப்பிச்சு விட்டா அதிலே அட்வான்ஸ் பே பண்ணி விட்றாங்க.
சரிங்கண்ணா
மாட்டுக்கு பத்தாயிரரூவா அட்வான்ஸ் பண்ணால் பேலன்ஸ் அங்கே இறக்கி கட்டிட்டு மீதி பணத்தை வாங்கிக்கலாம். எல்லா பக்கமும் டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
சரிங்கண்ணா. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணிடலாம்.
ஸோ ஆந்திரா, ஆமாம், ஆந்திராவுக்கும் கொடுத்துருக்கேன், கர்நாடகா கொடுக்குறேன், கேரளா கொடுக்குறேன், எல்லா மா எல்லா இதுக்கும் போயிட்டு தான் இருக்குது.
சரிங்கண்ணா
ஸோ இந்த மாதிரி மாடு தேவைப்படுற தரமாக இருக்கிறனால தான் எல்லா பக்கமும் வாங்குறாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
மாடு நல்லா இருக்கிறதுனால தான் எல்லா பக்கமும் போயிட்டுருக்கு.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ஸோ தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க. எல்லா மாடுமே நல்லாயிருக்கும்.
அண்ணா ஆ சரிங்கண்ணா. அண்ணா டிரான்ஸ்போர்ட் எப்படிண்ணா பண்ணிட்டுருக்கீங்க நம்ம?
ஆனால் டிரான்ஸ்போர்ட் வாடகை வந்து தனியாக வந்துடும்.
சரிங்கண்ணா.
கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபா வாடகைங்க.
ஆ ஆ
ஸோ அது வந்து எவ்வளோ கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபா வாடகை.
சரிங்கண்ணா
நூறு கிலோமீட்டருக்கு மேலே போனால், நூறு கிலோமீட்டருக்குள்ளே வந்தால் லோக்கல் கிலோமீட்டர் வாடகை தான் வரும்.
சரிங்கண்ணா.
மாட்டுக்கு தனியாக பேசி முடிச்சுட்டு பேமெண்ட் பண்ணிக்கலாங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஸோ டிரான்ஸ்போர்ட் தனி, மாட்டுக்கு தனி.
அண்ணா நம்ம வாரந்தோறும் பண்ணைக்கு நம்ம கஸ்டமர் வரதுன்னா என்றைக்குண்ணா வரலாம்?
நான் வியாழக்கிழமையிலேருந்து வரலாம். வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நாளில் வாங்க, மாடு அதிகமாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் வரும்போது கால் பண்ணுங்கள்.
ஆ சரிங்கண்ணா
ஸோ எவ்வளோ மாடு இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இருக்கிற மாட்டே அனுப்பிச்சி விட்றேன். பிடிச்சதுன்னா வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. எல்லா நாளும் மாடு இருக்கும், அடுத்தாலும் மாடு இருக்கும், மாடு இருந்து
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ எப்பயுமே நம்ம கட்டத்தில் குறைஞ்சது ஒரு மாடு இருந்துகிட்டே தான் இருக்கும். ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ அடுத்த வாரம் பதிவில் பார்த்துடலாண்ணா.
ஓகேண்ணா, நன்றி.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.